ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி ஆண்டாகவும் உங்களுக்கு அனைத்து சகல நன்மைகளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிறைவும் மன நிம்மதியும் பண வரவும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீன